ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome SBR RJ series. நான் அஜிதா ஷேக். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மட்டும் இல்லை, இந்த 1 மந்த்து ஃபுல்லாகவே டெய்லி சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு முக்கியமான டாபிக் தான், ரொம்ப ஸ்பெஷலும் கூட. வாங்க என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். எத்தனை எத்தனையோ வரலாறுகளை நம்ம சேனலில் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். இனிமேல் வரக்கூடிய இந்த வரலாறுகள் ரொம்பவே முக்கியமானது. குரானில் சொன்ன நபிமார்களுடைய வரலாறு, ஆதம் நபியில் இருந்து இறுதி நபி முகமது நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தான் இனிமேல் நம்ம சேனலில் போட போகிறோம். இந்த வீடியோஸ் தொடர்ந்து வரும். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நபிமார்களின் வரலாறு. முதல் நபி ஆதம் அலைஹி வஸல்லம். ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹு தாலா படைத்த முதல் மனிதர். இவர்களை அல்லாஹு தாலா களிமண்ணால் படைத்தான். அல்லாஹ் மலக்குமார்களையும் இப்லீஸையும் ஆதம் அலை அவர்களுக்கு சிரம் பணிய வச்சான். இவர்களுடைய விலா எலும்புலேருந்து தான் ஹவ்வா அலைஹி வஸல்லம் அவர்களையும் படைச்சான். இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக சொர்க்கத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் இவர்களை சொர்க்கத்தில் ஒரு குறிப்பிட்ட மரத்தை நெருங்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் தடை விதிச்சிருந்தான். இப்லீஸ் அப்படின்ற ஷைத்தான் சொர்க்கத்தில் தான் வாழ்ந்துட்டு வந்தான். களிமண்ணால் படைக்கப்பட்ட மனிதனை கண்டு ஏளனமாக நினச்சான். அதனால் இப்லீஸ் மட்டும் ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிரம் பணிய மறுத்தான். அது மட்டும் இல்லை, அவங்கள வாழக்கெட சதியும் செய்கிறான். என்னென்ன அல்லாஹ் தான் ஒரு மரத்தை நெருங்கக்கூடாதுன்னு சொன்னான்ல, அந்த மரத்தை எப்படியாவது நெருங்கி அதில் உள்ள பழத்தை சாப்பிட வைக்கணும் அப்படின்னு ஒரு சதி பண்ணுறான். அல்லாஹு தாலா தடுத்திருந்த மரத்தோட கனியை சாப்பிட ஆசை வார்த்தை காட்டுறான். அதனால் ஆதமலை அவர்களும் அவர்களுடைய துணைவியாரும் ஷைத்தானோட மாயவலையில் விழுந்து தடுக்கப்பட்டிருந்த மரத்தோட பழத்தை சாப்பிட்டாங்க. அதனால் அல்லாவோட கோபத்துக்கு ஆளாகி கட்டளைக்கு புறமாக நடந்தனால ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தம்பதியினரை சொர்க்கத்தை விட்டு பூமிக்கு இறக்கிட்டான். சொர்க்கத்தில் இருந்து பூமிக்கு அனுப்பிய இறைவன் ரெண்டு பேருமே வேறு வேறு இடத்துல அனுப்பிட்டான். ரொம்ப நாள் கழித்து அரஃபா அப்படின்ற இடத்துல ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க.
மீட் பண்ணும்போது நம்ம பண்ணது பெரிய பாவம், பெருங்குற்றம், இறைவன்கிட்ட ரெண்டு பேரும் பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அல்லாஹு தாலாவும் அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேருமே மன்னிச்சிடுறான். பூமியில் மனிதர்களுக்காக அல்லாஹு தாலா இரக்க பார்வை ரஹ்மத் இறக்கிய இடம்தான் ஜபலுர் ரஹ்மத் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆதம் அலை அவர்களோட சந்ததியின் மூலமாக அல்லாஹு தாலா இந்த உலகை பெருக்கச் செய்கிறான். இதோட ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய வரலாறு முடியுது. அடுத்த வீடியோவில் இத்ரீஸ் அலைஹிவஸல்லம் அவர்களும் நூஹ் அலைஹிவஸல்லம் அவர்களும் அவர்களுடைய வரலாறை பார்க்கலாம். Thank you.